அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில பேரை வந்து கண்டுக்கிறாம விட்டுட்டோம்னா அது வாட்டுக்கு குலைச்சிக்கிட்டே தெரியும், குலைச்சிக்கிட்டு வாய் வலிச்சோம்னா அதுவே ஸ்டாப் ஆயிரும். சில நேரங்கள் என்னன்னா அந்த சாக்கடையில கள்ள தூக்கி அடிச்சோம்னா நம்ம மேலதான் தெறிக்கும் அப்படிங்கிறதுனால என்ன செய்வாங்கன்னாக்கா நம்ம வாட்டுக்கு கலந்து போயிடுவோம், நாத்தம் அடிக்கும் மூக்க பொத்திட்டு போயிடுவோம். சில நேரங்கள்ல எப்படி அப்படின்னா அந்த சாக்கடையை சரியான முறையில வந்து நோண்டி விடலைண்டா அணை கட்டலைன்னா அது மேற்கொண்டு ரெண்டு வெளியே வந்து ஏரியாவை நாசமாக்கும். அதே மாதிரிதான் சில நாய்களை என்ன செய்யணும் அப்படின்னா கல்லை விட்டு அடிக்கணும், இல்லை நகராட்சியில சொல்லி பிடிக்கணும். ஆமா, அப்படித்தான் செய்யணும். ஏன்னா கடிச்சு போடும். அதுல வெறி நாய், சொறி நாய், தெரு நாய், பல நாய் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி சில நேரங்கள்ல இந்த வேலூர் இப்ளைசான்னு மக்கள் அழைப்பாங்க. வேலூர் இப்ராஹிம்னு அவர் வேலூர்ல இருக்கிறனால வச்சுக்கிட்ட பேர். அவர் வந்து பாஜகவுல ஒரு பொறுப்புல இருக்கார். அவருக்கு எந்த இதுவும் கொடுக்கல, எந்த தொகுதியிலையும் அவரை நிப்பாட்டல, நிப்பாட்டினாலும் ஜெயிக்க மாட்டாரு. என்ன அப்ப பொறுப்பு வேணுங்கிறதுக்காக முன்னாடி முன் பின், அதாவது கிமு கிபின்னு சொல்லுவாங்கல்ல, கிறுக்கு பிடிப்பதற்கு முன் கிறுக்கு பிடிப்பதற்கு பின், அதான் கிமு கிபின்னு சொல்லி சொல்லுவாங்க, புதுசா இப்ப வச்ச பழமொழி. அப்படி இருக்கும்போது இவர் இன்னைக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசினாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கோம், அதையும் ஆதாரம் கூட வெளியிடுவோம். இப்ப அது வாட்டுக்கு பேசிக்கிட்டு தெரியுது. பேசிக்கிட்டு தெரியும் போது சில பேர் என்ன பண்றாங்கன்னா இதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி பொதுவான சில அப்பாவி இந்துக்கள் இருக்கிறாங்க. அந்த கட்சியில இஸ்லாமியர் யாரும் சேர மாட்டாங்க. இவர் என்னத்த மூச்சை போட்டாலும் பாஜக இருந்து இவருக்கு அமௌண்ட் வரும், இவருக்கு கார் வரும், இவர் வந்து நல்லா சுத்தலாம், இந்த மாதிரி பேசிக்கிட்டு தெரியலாம். அப்ப அந்த மக்கள்கிட்ட ஒரு சில பேர்கள்ட்ட அவருடைய பேச்சுக்கள் எடுக்கணும். அவர் முகநூல்ல என்ன பண்றாருன்னா பதிவா போடுவார், ஒரு வீடியோவும் போட்டு காட்டுறேன், நீங்க பாருங்க. அதாவது திக்காம திணறாம முக்காம முணங்காம அடிபிரலாம எல்லிய தமிழ் நடையில பேசிட்டா அப்படின்னா அது சரின்னு மக்கள் விளங்குறாங்க. சில பேர், அதிகமான பேர் இல்ல. அப்ப அப்படி நம்ம விளங்கக்கூடாது. அதுல ஆதாரம் இருக்குதா, ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இருக்குதான்னு பார்க்கணும். இப்போ ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோ பாருங்க.
இதோட பேர் என்னன்னா 3D glossy digital marble டைல்ஸ்ங்க. இது ஒரு 3D black illusion design. இதுல green and white gold colour கலந்து அப்படி வேற லெவல்ல இருக்கு. இந்த மாதிரி வகை வகையான டிசைனான டைல்ஸ் அண்ட் கிரானைட்ஸ்களை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். பார்க்கும்போதே அப்படி நேச்சுரலாக அழகா பீஸ்ஃபுல்லாக ஹார்ட்டுக்கு கிளைந்த மேகங்களோட பறந்த பறவைகளோட அலை வந்த கடல்களைப் போல மீன்கள் எல்லாம் துள்ளி குதிக்கிற அந்த நேச்சுரலாக பார்த்தாலே
மனசுக்கு பீஸ்ஃபுல்லா, இதமா, ஒரு சந்தோஷமா, உணர்வுபூர்வமா இருக்காங்க.
நீ அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒத்தக்கடைக்கு அருகாமையில் உள்ள ராமேஸ்வரம் ரோட்டுக்கு மேலே இருக்குங்க. போன்ற டைல்ஸ்களை வைத்து உங்களுடைய உள்ளம் கவரும் வர்ணங்கள் மூலம் உங்களுடைய இல்லங்களை அழகுபடுத்த வேண்டுமா? ஜே ஜே கிரானைட்ஸ் வாங்க. ஒட்டுமொத்த சிவகங்கை மாவட்டத்திற்கு மதுரை மாவட்ட விலைக்கு உங்களுக்காக தர தயாராக இருக்கிறாங்க. நமது வீடியோ மற்றும் சேனல் மூலம் செல்பவர்களுக்கு சிறப்பு சலுகை வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Quality and quantity J J granites tiles.
Our video பேட்டி கொடுக்குறாரு. எப்படி பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னு பாருங்க. அது எவ்வளவு பொய் இருக்கு அப்படிங்கிறத நான் பின்னாடி நான் சொல்றேன்.
தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்காக பாஜகவுல தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் என்னவெல்லாம் செய்யறாரு. இஸ்லாத்திற்கும் துரோகம், இஸ்லாமியர்களுக்கும் துரோகம். அந்த வேலையைத்தான் சமூகத்திற்கு துரோகம் செய்ய ஒரு சமுதாய ஒரு துரோகியைத்தான் இவருக்கு இவரே தியாகி பட்டம், துரோகியை போய் தனக்குத்தானே தியாகி பட்டம் காட்டிக்கிறது வந்து நீங்க பாத்திருக்கீங்களா? பாருங்க, அந்த வீடியோ பாருங்க, எவ்வளவு பொய் இருக்கு அப்படிங்கிறத மாத்திரம் நீங்க அந்த வீடியோ பாருங்க.
மற்ற இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோடு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. திரு ஜவாஹிருல்லா இருக்கிறாரு, அவர் திமுகவோடு இருக்கிற இஸ்லாமிய தலைவரா இருப்பாரு. அதே மாதிரி ஆளூர் ஷாநவாஸ் இருக்கிறாருன்னா அவர் விடுதலை சிறுத்தை திமுக கூட்டணியில் இருக்கிறதுல ஒருவரா இருக்கிறதுனால அவருக்கு எங்க போனாலும் அனுமதி இருக்கும். அதே மாதிரி நவாஸ் கனி இருக்கிறாருன்னா அவர் முஸ்லீம் லீக் திமுகவுக்கு ஆதரவு பெற்றதுல இருக்கிறதுனால அவர்களை இஸ்லாமிய தலைவர் அங்கீகரிப்பாங்க. அவங்க பொது இடத்துக்கு போவதோ பேசுவதோ பிரச்சனை கிடையாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில ஒரு இஸ்லாமிய தலைவர் என்ற நிலையை தாண்டி ஒரு தேசப்பற்றுள்ள அனைத்து மக்களுக்குமான தலைவராக உருவெடுத்து வரும் பொழுது அவங்களுக்கு இப்ப பயம் வருது.
எப்பா எப்பா டேய்,
ஏன்னா அவங்க என்ன பார்க்கிறாங்கன்னா, இஸ்லாமிய தலைவர்னா இஸ்லாமிய நம்பிக்கை மட்டும் பேசணும், இஸ்லாமிய உரிமைகளுக்கு மட்டும் குரல் கொடுக்கணும், இஸ்லாமியர்களுக்காக மட்டுமே அவருடைய முகத்தை காட்டணும்னு நினைக்கிறாங்க.
பொய் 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 பொய்
அதை உடைத்தெறிந்து பாரதிய ஜனதா கட்சியில நான் எப்படி தலைவரா உருவாகிறேன்னா, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, என் பாரத தேசத்தில் உள்ள எல்லோருக்கும், குறிப்பா தமிழகத்தில் வாழக்கூடிய 8 கோடி மக்களுக்கான உரிமைகளுக்கு, உணர்வுகளுக்கு இந்துக்கள் எப்பொழுதெல்லாம் வந்து சிறுமைப்படுத்தப்படுகிறார்களோ திமுக ஆட்சியாளர்களால அல்லது திமுக ஊக்குவிக்கக்கூடிய சில அடிப்படைவாதிகளால் இந்து உணர்வுகள் புறக்கணிக்கப்படும் பொழுது அதை எதிர்த்து முதல் குரலா வேலூர் இப்ராஹிம் குரல் வரும்.
பொய்க்கோழி. அடேங்கப்பா, டேய் டேய் டேய், அம்மாடியோ அடிச்சான் பாரியா சிக்ஸு.
அப்ப 8 கோடி மக்களுடைய குரலாக என்னுடைய வரும் பொழுது அவங்க ஒரு செட் பண்ணிருக்காங்கள ஒரு அஜெண்டா, தலித் தலித்துக்கு தான் குரல் கொடுக்கணும், இஸ்லாமியர் இஸ்லாமியருக்கு தான் குரல் கொடுக்கணும், வன்னியர் வன்னியருக்கு தான் குரல் கொடுக்கணும் அப்படின்னு ஏற்பாடு செய்திருக்காங்கல்ல. இதை உடைத்து ஒரு இஸ்லாமியர் இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிறார், இந்து உரிமைக்காக போராடுகிறார், இந்துக்களுக்கான போராட்டத்தில் அவர் கைது செய்யப்படுகிறார், சிறைக்கு போக தயாராக இருக்கிறார்னா இது பெரிய செய்தி. இது திமுக ஏற்படுத்தி இருக்கிற அந்த பிம்பத்தை வந்து சுக்குநூறா உடைக்கிற செய்தி.
அடேங்கப்பா, சுக்குநூறா உடைக்கு.
எல்லா
உங்களை யார் இஸ்லாமிய தலைவர்னு சொன்னா, நீங்களே தொப்பியை போட்டுக்கிட்டு உள்ள உள்ள வழுக்கையை மறைக்கிறதுக்கா நானா இஸ்லாமிய தலைவர்னு சொல்லிக்கிட்டா இஸ்லாமிய தலைவர் ஆக முடியுமா? அனைத்து மக்களுக்கான தலைவர் உங்களை யாரு சொன்னா, நீங்களாகவே தனக்குத்தானே பில்டப் கொடுத்துக்கிறது தான் இந்த ஆளுடைய வேலை. இன்னொன்னு பாருங்க,
ஏற்பாடு செய்திருக்காங்கல்ல, இதை உடைத்து ஒரு இஸ்லாமியர் இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிறார், இந்து உரிமைக்காக போராடுகிறார், இந்துக்களுக்கான போராட்டத்தில் அவர் கைது செய்யப்படுகிறார், சிறைக்கு போக தயாராக இருக்கிறார்னா இது பெரிய செய்தி. இது திமுக ஏற்படுத்தியிருக்கிற அந்த பிம்பத்தை வந்து சுக்குநூறா உடைக்கிற செய்தி. நமது இந்தியர்கள்.
சுக்குநூறா உடைக்கிறான். இவர் குரல் கொடுக்குறானா, இவர் ஜெயிலுக்கு போறானா. நீங்க ஆளூர் சாணவாச பாத்திருக்கிய, பேச்ச கேட்டிருக்கிறிய.
ஆளூர் ஷாநவாஸ் அப்படிங்கிறவர் பாஜகவுக்கு சிம்ம சொப்பனமாக விவாதங்களில் கலந்துரையாடல்களில் கருத்துக்களை தெள்ளத் தெளிவாக எழுத்து வைப்பதில் அவரை வாரி முடியாது. அதை வந்து இவங்க எதிர்கொள்ள முடியாமல் இந்த இப்லீஸ் குட்டி என்ன பண்ணுது அப்படின்னா இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்புது. அப்போ இந்து மக்கள் தானே அவருடைய தொகுதியில் இருப்பாங்க, அவருடைய தொகுதி நாகை தொகுதி தானே, அதில் என்னென்ன நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா ஏகப்பட்டது. அதில் சிலவற்றை மட்டும் நம்ம சொல்கிறோம். மருத்துவ சேவைகள் பண்ணியிருக்கிறாரு, அதே மாதிரி வந்து குடிநீர் அமைத்து கொடுத்துருக்கிறாரு, கழிவுநீர் திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறாரு, ஓவர் ஹெட் டேங்க் மற்றும் குடிநீர் குழாய்கள் அமைத்து கொடுத்துருக்கிறாரு. நீர் மேலாண்மை திட்டங்கள் மூலமாக வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஊருக்கு வந்து சாலை கரிமேட் செய்தல், அதில் ஊருக்கு வந்து சாலை வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து என்ன செய்யிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட அந்த தாழ்வான பகுதிகளை வந்து இவர் உயர்த்தி கட்டியிருக்கிறாரு. சமூக நல்லிணக்க நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறாரு. அப்போ இத்தனை பணிகளும் நலத்திட்டங்களும் இந்துக்களுக்கு தான் போயிருக்குது. அப்போ முஸ்லீம்களுக்கு மாத்திரம்தான் அந்தந்த சமூகத்தவர் குரல் கொடுக்குறாங்க. வேலூர் இப்ளிஷா மட்டும்தான் வந்து அப்படி இத்தனை கோடி மக்களுக்கும் குரல் கொடுக்குறாங்கிறத வந்து தாங்க முடியலைங்கிறாரே, எப்படி பச்சையாக போய் சொல்கிறாருங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. அப்போ இந்து மக்களுக்கும் குரல் கொடுத்திருக்கிறார், செய்திருக்கிறார்.
பேராசிரியர் ஜவாஹிருல்லாவை பார்த்திருக்கிறிய, பேச்சை கேட்டிருக்கிறிய. என்னன்னா அவர் அவருடைய தொகுதியில வந்து எம்எல்ஏவா இருக்கிறதுனால என்னன்னா லிப்ட் கேட்கிறாரு. கோயிலுக்கு வந்து பக்தர்கள் நடந்து போகும்போது அவங்களால ஏறி மலையில போக முடியல அப்படிங்கிறதுக்காக லிப்ட் கேட்டு போராட, இது என்னது? இது இந்துக்களுக்காக குரல் கொடுக்கறது இல்லையா? ஏகப்பட்ட ஆதாரங்களை சொல்லலாம். இப்படி இருக்கும்போது
இப்போ நவாஸ் கனிக்கு வருவோம். நவாஸ் கனி வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் பாடுபடுறாரா? 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு வந்து உயர்கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, வழங்கியும் இருக்கிறாரு. விவசாயிகள் அதில் இந்துக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அப்போ விவசாயிகள் இந்துக்கள் இருக்கிறாங்க, மாணவர்கள் இந்துக்கள் இருக்கிறாங்க. ஒரு குழாயில் தண்ணி வந்தால் கூட அதை சரி பண்ணால் கூட அதை 4 இந்துக்கள் வந்து குளத்தில் தண்ணி வாங்கி குடிக்கிறாங்களா இல்லையா? அப்போ முஸ்லீம் மட்டுமா குடிக்கிறாங்க? முஸ்லீமுக்கு மட்டும்தான் இவர் பாடுபடுறாரா? கிடையாது, அனைத்து சமுதாய மக்களுக்கும். அப்போ மருத்துவ முகாம் நடத்துகிறாங்க. மருத்துவ முகாம்ல இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே வருவாங்கல்ல. அப்போ முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் குரல் கொடுக்குறாங்க, முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் இஸ்லாமியர்கள் தலைவர்கள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ பேராசிரியர் ஜவாஹிர்லாவா இருந்தாலும் சரி, நவாஸ்கனி அவர்களாக இருந்தாலும் சரி, ஆளூர் ஷானவாசாக இருந்தாலும் சரி, தோல் திருமாவளவனாக இருந்தாலும் சரி, இப்படி யாராக இருந்தாலும் சரி, திமுகவிற்காக மட்டுமல்ல இந்து சொந்தங்களுக்கும் பாடுபட்டிருக்கிறார்கள், குரல் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிரூபிக்கிறது.
இவர் செய்யக்கூடிய அடாத்த அநியாயம் தாங்க முடியல. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம ஆதாரங்களோட இவருடைய வீடியோக்களை போட்டு காட்டியே நம்ம அள்ளி போட போறோம். இவர் எப்படி வெளியில வந்தாரு? சாரி, இவர் வெளியில வரல, இவர் ஒரு அமைப்பிலிருந்து எப்படி எச்சில் இலையை போல் தூக்கி வீசப்பட்டாரு, அப்படி என்ன காரணத்தினால, என்ன மேட்ருனால, பண்ணையார் வேலை என்ன பார்த்தாரு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோலையும் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் கூடுதலாக மக்கள் மறந்துருப்பாங்க. மக்கள் மறந்துடுறாங்கன்னு சொல்லி இவர் என்ன செய்யறாருன்னா மந்திரம் போடுற வேலையை பார்ப்பாரு. அதனால அதுகளையும் நம்ம அடுக்கடுக்காக இவருடைய வீடியோக்களை போட்டு காட்டியே எப்படி எல்லாம் பொய் சொல்றாரு, மாற்றமா பேசுறாரு, உள்ள போனோன்னு என்ன பேச்சு, இதுக்கு முன்னாடி இருக்கும்போது என்ன பேச்சு. TNEJ Tamil Nadu ஏகத்துவ ஜமாத்தா, ஏகத்துவ ஜமாத்தா இருந்தவர் எப்படியெல்லாம் வந்து ஏகத்துவத்தை தூக்கி போட்டுட்டு பதவிக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க ஜமாத்தா மாறினாரு, எப்படியெல்லாம் கோயிலுக்கு போனாரு, அதெல்லாம் பேசுவார். அப்படி அதாவது எப்படின்னா அண்ணல் பறக்கிற மாதிரி இருக்கும், உள்ள போய் பார்த்தா புகஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரிதான் இவருடைய விஷயங்கள்லாம் இருக்கு. அடுக்கடுக்காக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இப்போதைக்கு நீங்க இதை வந்து பொதுவான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.